சயான் கோலிவாடா அருள்மிகு ஸ்ரீ பத்ரகாளி அம்மன் திருக்கோவிலில் சித்ரா பௌர்ணமி தினத்தை முன்னிட்டு ஏப்ரல் 23ஆம் தேதி இரவு 7 மணிக்கு திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. தமிழ் மாதங்களில் முதல் மாதமான சித்திரை மாதத்தில் வரும் பௌர்ணமியை சித்ரா பௌர்ணமியாக வழிபடுகிறோம். சித்ரா பௌர்ணமியில் வழிபாடு செய்வதால் மனக்கவலைகள் அனைத்தும் நீங்கி விடும் என்பது ஐதீகம். திருவிளக்கு பூஜையை தொடர்ந்து அம்மனுக்கு அலங்காரம் மற்றும் தீபாராதனை நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக சமூக சேவகரும் கோவில் ஆயுட்கால உறுப்பினருமான வெற்றீஸ்வர் பெரியநாடார் கலந்து கொண்டு திருவிளக்கு பூஜையில் கலந்து கொண்ட பக்தர்களில் 3 அதிர்ஷ்டசாலிகள் குலுக்கல் முறையில் தேர்வு செய்யப்பட்டு புடவைகளும், பூஜையில் பங்கேற்ற பக்தர்கள் அனைவருக்கும் பித்தளை தாம்பழ தட்டுகளும் பரிசாக வழங்கினார். மேலும் வரும் நாடாளுமன்ற தேர்தலில் தென்மத்திய மும்பை தொகுதி சுயேட்சை வேட்பாளராக போட்டியிடும் வேட்பாளர் வெற்றீஸ்வர் பெரியநாடார் அனைவருக்கும் அறிமுகம் செய்து வைக்கப்பட்டார். அதனைத் தொடர்ந்து இரவு அன்னதானம் நடைபெற்றது. பூஜை நிகழ்ச்சிகளில் பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். பக்தர்களுக்கு அருள் பிரசாதம் வழங்கப்பட்டது. திருவிளக்கு பூஜையை முன்னிட்டு கோவில் முன்புறம் வரவேற்பு கோலம் சிறப்பாக வரையப்பட்டு இருந்தது. சித்ரா பௌர்ணமி இரவு அன்னதானத்தில் கலந்து கொண்ட பக்தர்கள் நிலாவை பார்த்து உற்சாகமாக ஓசை எழுப்பி கொண்டாடி மகிழ்ந்தனர். இதில் ராஜேஷ், அருள், எஸ். ஜவஹர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். திருவிளக்கு பூஜை நிகழ்ச்சி ஏற்பாடுகளை கோவில் தலைவர் எம். எம். முருகராஜ் நாடார் வெகு சிறப்பாக செய்திருந்தார்.